வெரி அட்லி ஐ ஹெய்ட் இட் யாருக்கு எனத்தே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா அது பேக்கப் பண்ணுது பேசியதா பேக்கப் பண்ண சொல்லுங்கடா பேக்கப் பண்றவங்க என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னடி விடுறா பிக்காலி போட எல்லா வரையும் அடக்கிட்டு நிக்க வேண்டியிருக்க நாலு அப்படி மீட்டு மீட்டு ஹலோ அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான் இவன் மேக்கப் பண்றான் அவன் முடிவு பண்ணிட்டே நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு தானே தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்ற சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள பேச முடியாத சூழல் சிலர் இல்ல ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை இல்ல நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேரண்ட் உங்க வீட்டில் குத்தா கல்யாணமா புத்தகம் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஏந்திரிதான் அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு ஸ்டாரு தான் எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பல ஆயிரக்கணக்கான பனை விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் ஏய் நான் இல்லைன்னா எட்டு வழிச்சால வந்திருக்கும்டா நான் இல்லைன்னா பரந்துள்ள விண்ணுறுதி நிலையம் காட்டிடுவான் நான் காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் வரை என் படம் இருக்கிறவரை கட்டிடறான் பார்த்து கட்டிடுவான் இல்லை ராஜா ப்ரோ இல்லை இட்ஸ் வெரி ராங் ப்ரோ வெரி ஒன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன அடுத்து என்ன செய்வாய் சீமான் மருத்துவம் உலக தரத்திற்கு மருத்துவம் ஆக சிறந்த மருத்துவர்கள் நம் இனம் முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க தரத்தை கூட்டுவேன் தனியார் மருத்துவமனைக்கு போனா செத்து போயிருவோம் அரசு மருத்துவமனைக்கு போனா தான் பொழைக்க முடியுங்கிற நிலையை உருவாக்குவேன் நான் விளையாட்டுக்கு சொல்றேன் இவன் என்ன தெரியுமா சொல்லுவான் அந்தால ஏதோ சும்மா பேசுவாருங்க ஜாலியா பேசுவாப்ல அது சாத்தியம் இல்லாத பேசுவாப்ல சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவனுக்கு பேர் தான்டா புரட்சியாளன் நாங்கள் சாதாரணமானவர்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் ஏன் கனவுகளுக்கு பதிலாக அறிவிகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் சிறந்த மருத்துவம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம்